ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பொங்கலுக்கும் விவசாயத்திற்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ணி அந்த முதல் அறுவடை பண்ற நெல்லை வச்சுதான் பொங்கல் செஞ்சு கும்பிடுவாங்க. ஏன்னா பொங்கல் டயத்துலதான் அந்த முதல் அறுவடை வரும் அப்படிங்கிறதுனால. இப்ப இந்த காலங்கள் மாற மாற அந்த நிகழ்வு எதுவுமே இப்ப நடக்கிறது இல்லை. அதனால நம்ம அதை ஞாபகப்படுத்துற விதமாகவும் இயற்கையான முறையில விவசாயம் பண்றதை ஞாபகப்படுத்துற விதமாகவும் இன்னைக்கு உழவர் திருநாளா இருக்கு. இன்னைக்கு நம்ம விவசாயத்து சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூருங்கிற ஒரு கிராமத்துல ஒரு இயற்கை விவசாயி ஒருத்தவங்க வந்து இயற்கையான முறையில அவங்க விவசாயம் பண்றாங்க. அவங்க இயற்கையான முறையிலையும் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இயற்கையான முறையில விவசாயம் பண்றதை உங்களுக்கும் நான் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ எடுக்க வந்திருக்கேன். இந்த விவசாயம் பண்றவங்க லேடிஸ் அப்படிங்கிறதுனால அவங்க முகத்தெல்லாம் காமிக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் மட்டுமே சுலவா வீடியோ எடுத்துட்டு அவங்கள்ட்ட வந்து எப்படி எப்படி பண்றீங்க, இந்த இயற்கை விவசாயத்துக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நான் கேட்டு உங்களுக்கு அப்படியே அந்த வீடியோவில் கண்டிப்பா சொல்றேன். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. விவசாயம் பண்ணணுங்கிற நீங்க வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, இவ்வளவு நேரம் நம்ம வயலை போய் வீடியோ எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இயற்கை விவசாயம் எப்படி பண்ணலாம், அந்த இயற்கை விவசாயத்துக்கு அந்த மருந்து உரம் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம அக்காட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். என்னென்ன ரெடி பண்றாங்க எப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கக்கா.
ஆ வணக்கம் தம்பி.
இப்ப அந்த இயற்கை விவசாயம் நீங்க பண்ணிருக்கீங்க, நான் போய் வயலை போட்டு வீடியோ எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
அந்த இயற்கை விவசாயம் பண்றதுக்கு எப்படி எப்படி உரம் தயார் பண்ணணும், அதை எந்தெந்த டயத்துல அந்த உரத்தை போடணும் அப்படிங்கிற டீட்டெயிலா சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு நம்ம இயற்கை விவசாயம் பண்ணால் ஃபஸ்ட்டு நாற்றாங்காலை தயார் பண்ணிக்கணும் தம்பி.
சரி.
நாற்றாங்கால் தயார் பண்ணால் ஃபஸ்ட்டு உழுவுறதுக்கு முன்னாடி இப்போ இயற்கை முறையில் ப பண்ணணுன்னாக்கா பசுஞ்சாணம் விடணும்.
ஆ ஆ ஆ
பசுஞ்சாணம் வந்து நாட்டு மாட்டு சாணம்னாக்கா பெஸ்ட்டாக இருக்கும்.
சரி.
ச விட்டுட்டு எங்கே பார்த்தாலும் நல்லா த- காஞ்ச சாணத்தை எடுத்து நாற்றாங்கால எங்கே பார்த்தாலும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உழுவணும்.
ஆ சரி. சரி. சரி.
டிராக்டரை விட்டு நல்லா ரெ மூணு சால் நாலு சால் உழுதுட்டு நல்லா புழுதி வந்து சன்ன புழுதி ஆனதுக்கப்புறம் தண்ணியை விட்டு ஒரு மூணு நாள் நல்லா சேறு வந்து புளிக்கிற அளவுக்கு அந்த சேறு பதப்படுத்திக்கணும்.
சரி. சரி. ஆ சரி. ஆ சரி.
பதப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நாற்றங்கால்ல விதை விதைக்கணும்.
விதை ஆ ஆ
விதை விதைச்சிட்டு விதை விதைச்சதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் உள்ளார ஆஹ் நம்ம ஆம், ஏ உரம் இடுறதுக்கு பதிலாக்கா ஆஹ் இந்த தேவையான பசுமாட்டுக்கு பஞ்சகாவியம் செய்யணும்.
ஆ ஆ ஆ சரி.
பஞ்சகாவியம் செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னாக்கா பசுமாட்டு சாணி, ஆஹ் கோமியம், நெய், பால், தயிர், நாட்டு சர்க்கரை.
ஆ சரி. கோமியம். ஆ ஆ ஆ தயிர், நாட்டு சர்க்கரை. ஆ சரி சரி சரி.
ஆமாம், அதை கலந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வச்சுக்கணும்.
ஆ
ஒரு ட்ரம்மில் ஃபுல்லாக கவர் பண்ணி வெளியில் காற்றுக்கிட்டு எதுவும் பூராமல் கவர் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ காற்று போகாம இது எல்லாத்தையுமே கவர் பண்ணி வச்சிடணும். சரி.
நாலுலேருந்து அஞ்சு நாள் கழிச்சு அதுக்கப்புறமேல எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல்
சரி. ஆ ம் அந்த பஞ்சகாவியங்கிறது ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல்.
ஆ நூ ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் பஞ்சகாமியம் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும்.
சரி சரி சரி. இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்த அந்த கருப்பு கவனி அடிச்சிருந்த வயல் வந்து எத்தனை மா இருக்கும்?
ம்.
எப்படி?
அது வந்து ரெண்டுமா.
இப்போ ரெண்டு மா.
ம்.
ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல்ங்கும் போது ரெண்டு மாவுக்கு எத்தனை கேனு அடிக்கும்?
ஆ, மாவுக்கு நீங்க ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கேன் அடிக்கலாம் தாராளமா.
ஆறு கேன். அப்போ ஒரு can litre எத்தனை லிட்ரு வரும்?
ஆ, ப பத்து லிட்டரு can இருக்கு, பன்னெண்டு.
பத்து லிட்ரு.
ம்.
சரி, பத்து லிட்டருன்னா ஒரு லிட்டருக்கு வந்து நூறு எம்எல், பத்து லிட்டருனா ஆயிரம் எம்எல்.
லிட்டர் நூறு எம்எல்.
ஒரு லிட்ரு பஞ்சகாவியம் வந்து பத்து லிட்டரு தண்ணிக்கு யூஸ் ஆகும்.
ஆமா, அதை யூஸ் பண்ணிக்கணும்.
ஓ சரி சரி
அது எப்படின்னாக்கா நம்ம விதை வச்சதுலேருந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ள ஸ்ப்ரே பண்ணணும்.
சரி. ம் ம்
அதுலேருந்து கேப் விட்டு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ள மறு ட்ரிப்பு பஞ்சகாவியம்.
ஆ அந்த விதை விட்ட பிறகு.
விதை விட்ட பிறகு நாத்தாங்காலில் நான் சொல்கிறேன், ஸ்ப்ரே பண்ணணும்.
சரி சரி.
ஸ்ப்ரே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டு நாளுக்குள்ள நா நாற்று விட்டு இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டு நாளுக்குள்ளார ஆ எடுத்து நடணும்.
ஆ இருபத் நாளுக்குள்ள ஆ நடணும். ஓ சரி.
நம்ம எந்த இடத்துல நடுறோமோ அதே மாரி நாத்தாங்காலுக்கு என்னென்ன நம்ம பேசிக்காக என்ன பண்ணோமோ அதே மாரி அந்த நான் நடுற நட போகிற வயலுக்கும் சாணி எரு விடணும், நாட்டு மாட்டு சாணி எரு விடணும், புழுதி அடித்து பதப்படுத்தி வைக்கணும், தண்ணி விட்டு பதப்படுத்தி வைக்கணும்.
ஆ பண்ணணும். ஆ நட போகிற வயலுக்கும். சரி சரி. பதப்படுத்தி. ஆ
அது ஒரு நாலு நாள் நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் அந்த சேறு நல்லா பல சேறு ஆகுற வரைக்கும் முன்னெல்லாம் அந்த மாரி தான் பண்ணாங்க.
சரி சரி.
இடையில விட்டுட்டோம், நேரடி விதை வச்சு.
விட்டுட்டோம். ஆ ஆ
இப்போ நடவு முறையில இது பண்ணுனா நாற்று உங்களுக்கு நல்லா தூர்கட்டி வளரும்.
ஆ சரி. ஆ சரி
சேறு எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு நாற்று நமக்கு நல்லா தூர்கட்டும்.
சரி. ஓ
அதனாலதான் நல்லா பழம் சேறு ஆகிற வரைக்கும் புழுதியை சன்னமா அடிச்சுக்கணும்.
சரி சரி.
அடிச்சுட்டு இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தி நாளுக்குள்ளார எடுத்து நாட்டாங்கல்லேருந்து மறு வயலுக்கு நடணும்.
ஆ ஆ சரி
நட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அதை பச்சை திரும்புறதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
சரி.
கரெக்டாக ஏழுலேருந்து எட்டு நாள்கள் ஆனதுக்கு அப்புறம் பத்தாவது நாள் மறுபடியும் பஞ்சகாவி அடிக்கணும்.
ம் ம் சரி.
இதே மெத்தடு தான், என்னென்ன மிக்ஸ் பண்ணமோ அதே மாதிரி ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும்.
ம் அதே மெத்தடில். ஆ சரி.
நீங்கள் மாவுக்கு எட்டு கேன்லேருந்து பத்து கேன் வரை அடிக்கலாம்.
ம் ஆ
அதிகமாக அடித்தா நமக்கு தான் பெனிஃபிட். ஏன்னா வந்து நம்ம செயற்கை உரம் விடலை, இயற்கை முறையில தான் பண்ணுறோம்.
சரி. ஆ
எந்த அளவுக்கு நம்ம செயற்கை உரம் விடுறோமோ உங்களுக்கு தூர் கட்டும், பயிர் நல்லா வாலிப்பாக இருக்கும், மகசூலும் அதிகமாக கிடைக்கும்.
ஆ ஆ ஆ இயற்கையில் இருக்கிறத விட செயற்கையில் அப்படி இருக்கும்.
செயற்கையில இருக்கும்.
ஆனால் நன்மை கிடையாது.
ஆஹ் என்ன நன்மை கிடையாது?
செயற்கை உரத்தை யூஸ் பண்ண சொல்கிறேன்.
ஆ ஆமா, நன்மை கிடையாது.
ஆ நன்மை கிடையாது,
இயற்கை முறையில வந்து நமக்கு வந்து மகசூல் வந்து கம்மியாக தான் கிடைக்கும்.
கிடைக்கும். ஆ
மாவுக்கு இயற்கை முறையில பண்ணா மாவுக்கு எட் ஏழுல இருந்து எட்டு மூட்டை தான் காணும் இயற்கை முறையில பண்ணா.
ஆ இயற்கை முறையில் பண்ண. சரி.
செயற்கை முறையில பண்ணாக்கா பதினோரு மூட்டை காணும்.
பதினோரு மூட்டை. ஓ செயற்கை முறையில் பண்ணோம்னா லாபம் அதிகம், ஆனால் வந்து உடல் நலத்துக்கு குறைவு.
ஆனா நமக்கு வந்து பெனிஃபிட் கிடையாது. ஆமா
அந்த சம்பாதிக்கிற காசு அந்த மெடிக்கல் செலவுக்கே போயிடும். அப்படியே
ஆமா, நமக்கு வந்து லாபம் கிடைக்கணும், பணம் அதிகமா வேணும்னு நினைச்சு பண்ணா செயற்கை முறையில பண்ணலாம்.
செயற்கை முறை. ஆ
நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சா இயற்கை முறையில பண்ணணும்.
ம் சரிக்கா. இப்போ நீங்கள் இந்த கருப்பு கவுனி விதை, இப்போ நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூருங்கிற ஒரு இடம் இது.
ம்.
இந்த மண்ணுக்கு இந்த இந்த விதை தான் எடுக்கணுமா இயற்கை முறையில பண்றதுக்கு? இல்லை எந்த விதை வேணாலும் இயற்கை முறையில பண்ணலாமா? இல்லை நம்ம இதுக்கு முன்னாடி செயற்கை விவசாயம் இந்த செயற்கை உரத்துல பண்றோம்ல, அந்த விதையும் பண்ணலாமா, இல்ல இயற்கை விவசாயம் பண்றதுக்குன்னே விதைகள் இருக்கா, எப்படி?
ஆமா, அதே மண்ணுக்கு. ஆமா. ஆ. இல்ல, இந்த மண்ணுல எந்த மண்ணுல வேணாலும் பண்ணலாம்பா.
சரி,
நம்ம இ- பயன்படுத்துற மண்ணோட பயன்படுத்துறத பொறுத்து இருக்கு.
பொறுத்து இருக்கு. ஆ,
ஆமா. ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து செயற்கை முறையில தான் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருப்போம். ஆ,
அது இயற்கை முறையில கொண்டு வரும்போது கொஞ்சம் வந்து விளைச்சல் வந்து கம்மியா தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும். ஆ,
அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்டாங்காலையோ அந்த வயலையோ நம்ம வந்து பக்குவப்படுத்தி பண்ணணும் பண்ணணும்.
பக்குவப்படுத்தணும். இப்ப இயற்கை விவசாயம் இப்ப நம்ம நீங்க கண்டினியூ இப்ப கருப்பு கவுனி போடுறீங்க, அந்த வயலை நீங்க கண்டினியூவா இயற்கை விவசாயத்துக்கே பயன்படுத்தி இருக்கும் போது மகசூல் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல எப்பயுமே அந்த மாவுக்கு எட்டு முட்டையோ என்னமோ சொன்னீங்கல்ல, அதுதான் கிடைக்குமா?
ம். ஆமா.
அது எப்படி?
இல்ல, ஸ்டார்டிங்ல நமக்கு வந்து கம்மியா தான் ஆகும்.
கம்மியா ஆ
கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகமா தான் ஆகும்.
ஆகும். ஆ ம்
இது வரைக்கும் நம்ம பண்ணதை விட செயற்கை முறையில பண்ணதை இயற்கையில வரும்போது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மகசூல் கம்மியா தான் இருக்கும்.
ம் ம் கம்மியா இருக்கும். ஆ
போக போக நம்ம வந்து இயற்கையில பண்ண பண்ண அந்த த- மண்ணோட தரமும் நான் அது நல்லாகும்.
ஆ நல்லாயிருக்கும்.
அப்போ விளைச்சல் வந்து நமக்கு அதிகம் அதிகமாக கிடைக்கும்.
விளைச்சல் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க இந்த விதை தேர்ந்தெடுத்துறீங்களா கருப்பு கவுனி, இது ஏன் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
ம். ம்.
இதை யார்கிட்ட கேட்டீங்க? இல்லை இதுதான் உங்களுக்கு விருப்பமா இது விதைக்கணும்ட்டு, அதோட இதை சொல்லுங்களேன்.
இல்ல, நான் போன வருஷம் பண்ணது வந்து தூயமல்லி பண்ணேன்.
தூயமல்லி. ஆ ஆ
தூயமல்லி அது டிப்போல தான், கவர்மெண்ட் டிப்போல தான் நான் எடுத்து பண்ணேன்.
சரி
அங்க மானியத்துல அது கொடுத்தாங்க, அது மாதிரி பண்ணேன்.
சரி.
ஆனா கருப்பு கவுனிங்கிறது இப்ப டிப்போல கிடைக்கல.
ஆ
எனக்கு வந்து கருப்பு கவுனி பண்ணணும், விவசாயம் பண்ணணும்னு ஆசை.
ஆ ஆ ஆ
அது நெல்லோட இது, அதுக்காக நான் வந்து பிரைவேட்ல வெளியில வாங்கி தான் நான் பண்ணேன்.
வெளியில வாங்குவீங்க. சரி,
டிப்போல வாங்கும்போது உங்களுக்கு வந்து அமௌண்ட் கம்மி தான், கிலோ கணக்குல பார்க்கும்.
கம்மி. டிப்போனா இந்த அக்ரிகல்ச்சர் இதில்.
அக்ரிகல்ச்சர்.
இப்போ இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குன்னா விதை அங்கே கிடைக்குமா? எல்லா வகையான விதையும்?
கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதான் அந்த சீசன்ல என்ன விதை வ- கிடைக்குமோ.
ம். ஓ, அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா, நம்ம எதிர்பார்த்த நெல்லு கிடைக்கலன்னா வெளியில வாங்கிக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இல்ல சப்போஸ் கிடைக்குதுன்னாக்கா டிப்போல இருந்தே வாங்கி நம்ம பண்ணலாம். நல்ல தரமானதா நல்லா இருக்கு. எந்த பழுதும் எதுவும் இல்லை.
இப்போ இப்போ நீங்கள் வந்து கருப்பு கவுனி விதைச்சிருக்கீங்க. அந்த விதை வந்து இப்போ ரெண்டு மா சொன்னீங்களா, அது அந்த ரெண்டு மாவுக்கு எத்தனை கிலோ ஆனிச்சு தெளிக்கிறதுக்கு?
ம். ம். ஆமா ஆமா. ம்.
ம், அந்த தெளிக்கிறதுக்கு வாங்கின ரேட்டு எவ்வளவு? அந்த கருப்பு கவுனியோட ரேட்டு?
அஹ் ரெண்டு மாவுக்கு பதினஞ்சு கிலோ வாங்கினேன் தம்பி.
சரி, தொண்ணூறுபா.
கிலோ வந்து தொண்ணூறு ரூபாய்.
ஆ சரி சரி.
பிரைவேட்ல தான் வாங்கினேன். கிலோ தொண்ணூறு ரூபாய் வாங்கி நம்ம ரெண்டு நாள் காய வச்சு பதப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாத்தங்கால அது தெளிக்கணும்.
ஆ சரி. ஆ நாத்தாங்கல்ல. சரி.
ம், தெளிக்கணும்.
இப்போ இது அறுவடை பண்ணி நீங்க சேல்ஸ் பண்றதுன்னா என்ன ரூபாய்க்கு பண்ணுவீங்க?
ஆ.
இது எங்க நம்ம சேல்ஸ் பண்ணலாம்?
ஆ.
இதுக்கு இப்ப நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இந்த மாதிரி எனக்கு ஒரு சில நெல் வகையெல்லாம் தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நெல்லு தான் போயிட்டு இருக்கு அந்த டிபிசி அந்த கவர்மெண்ட் குடோன்ல.
ம். ம். ஆமா.
இப்ப நீங்க கருப்பு கவுனியை விதைச்சிருக்கீங்க, எங்க கொடுக்கலாம், எவ்வளவுக்கு கொடுக்கலாம்?
ம்.
இல்ல நீங்களே இதை பாயில் பண்ணி ரைஸா மாத்தி விற்பீங்களா? ஆஹ் அதுக்கான இது, ஏன்னா இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு யாரோ நம்ம சைடோ இல்லை எங்கேயோ இயற்கை விவசாயம் பண்றாங்கன்னா இந்த நெல் எங்க வாங்குறதுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டேன்.
ம். ம்.
நீங்க கிடைச்சா கவர்மெண்ட்ல கிடைச்சா வாங்கிக்கலாம், இல்ல பிரைவேட்ல வாங்கிக்கலாங்கிற மாதிரி ஆன்சர் பண்ணிட்டீங்க.
ம்.
இதை எப்படி விற்கிறது? நம்ம பதினஞ்சு கிலோ வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, ரெண்டு மாவுக்கு. அந்த ரெண்டு மாலை விளையிற பத்து மூட்டையை விற்கிறதுக்கு யாரும் வாங்குவாங்களா?
ம்.
ஏன்னா ஒரு கிலோ இரநூறுவா சொல்றீங்க.
ரைஸா வித்தா.
ஆ ரைஸா வித்தா ஒரு கிலோ இரநூறுவா சொல்றீங்க.
ம்.
அப்படிங்கும்போது இதை எங்க விற்கலாம் அப்படிங்கிறது எதுவும் தகவல் தெரிஞ்சா சொல்லுங்க. ம் ம்
அறுவடை ஆனதுக்கு அப்புறம் டிபிசி சென்டர்ல விற்கிறதுங்கிறது அது வாங்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா அது வந்து சன்ன ரகமும் ஆயிரத்தி ஐம்பது மட்டும்தான் டிபிசி சென்டர்ல மோஸ்ட்லி விற்பாங்க.
ம்
நம்ம இந்த இயற்கை முறையில பண்றத நான் நம்ம பிரைவேட்டாவே நம்ம சேல்ஸ் பண்ண விதை நெல்லாவோ இல்லையோ மில்லுல கொடுத்து அதை வந்து பாயில் பண்ணி ரைஸாவும் சேல்ஸ் பண்ணலாம்.
ம் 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 ம்
ரைஸா சேல்ஸ் பண்ணும்போது நமக்கு லாபம் அதிகமாகும்.
ம்
இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்ல நம்ம வெளியில ஏதாவது அவங்க தெரிஞ்ச மூலியமா இப்ப வந்து மொபைல்ல நம்ம ஆட் கொடுத்தோம்னாக்கா அது மூலியமா வர கஸ்டமருக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம்.
ம் தெரிஞ்சு.
சேல்ஸ் பண்றது ஈஸி தான்.
ஓ சரி, ஈஸி
ஏன்னா இப்ப யூடியூப் மூலியமா அதிகமா சேல்ஸ் ஆகுது. எங்கெங்க இயற்கை முறையில பண்றாங்களோ அதுக்குன்னு குழு இருக்கு, அது மூலியமா சேல்ஸ் பண்ணலாம்.
கிடைக்குது. ம் சரிக்கா, இப்போ நீங்க இத்தனை வருஷமா விவசாயம் பண்ணிருக்கீங்க, செயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க.
ம்.
இப்ப திடீர்னு இயற்கை விவசாயம் பண்றதுக்கு எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு, எதனால வந்துச்சு?
ஆஹ் ஆர்வம் வந்ததுனாக்கா ஆஹ் நான் வந்து இயற்கை முறையில பழங்காலத்துல முன்ன நம்ம சாப்பிட்டோம். நல்லா சின்ன பிள்ளையில போல சாப்பிட்ருக்கேன்.
ம்
அப்ப இருந்த அரிசியோட ருசிக்கும் இப்ப உள்ளதுக்கும் எவ்வளவுதான் டிஃப்ரெண்ட் இருக்கு.
டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆ
அதனால நம்ம பண்ணி பார்க்கலாம், செஞ்சு பார்க்கலாம்.
ஆ
நம்ம நம்ம சாப்பிடறதுனால நம்ம பிள்ளைங்களோட ஹெல்த்தாவது நல்லா இருக்குங்கிறதுக்காக இதை ஆரம்பிச்சேன் நான்.
நல்லா இருக்கட்டும். ம் ஆ
ஆஹ் இப்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேலு போன வருஷம் நான் தூயமல்லி போட்டு அது நல்லா போல லாபம் கண்டது.
ம் ம் ம்
அதோட ருசி ஹெல்த்து, அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம ஹெல்த்து நல்லா இருக்கு.
ம்
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நம்ம மறுபடியும் ரிலேட்டிவ் எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா இருக்கு, இப்ப இந்த க நரம்பு சம்பந்தப்பட்ட இதெல்லாம் கூட சால்வ் ஆயிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட், ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குற ஊக்கத்துல இப்ப மறுபடியும் இப்ப கண்டினியூவா செஞ்சிட்டு இருக்கேன்.
ஆ கண்டிப்பா சரிங்க.
ம்.
சரி, இப்போ நீங்க இந்த இயற்கை விவசாயம் பண்றதுக்கு அந்த உரம் தயார் பண்ற மெட்டீரியல்லாம் சொல்றீங்கல்ல, அது உங்களுக்கு எப்படி கிடைக்குது?
ம்.
இல்ல நீங்களே சொந்தமா மாடு வச்சு ரெடி பண்றீங்களா?
ம்.
அது அதை பத்தின தகவல்.
ஆஹ் என்னட்ட மாடு இருக்கு தம்பி, ஒரு பதினஞ்சு மாடு போல இருக்கு.
சரி சரி.
நாட்டு மாடு இருக்கு, கிராஸ் மாடும் போல இருக்கு.
ஆ
முக்கால்வாசி நாட்டு மாட்டு சாணியை போல தான் நான் யூஸ் பண்ணி பஞ்சகாவியம் எல்லாமே தயார் பண்றது வீட்லயே.
சரி.
பஞ்சகாவியம், அப்புறம் மீன் அமிலம், ஆஹ் அப்புறம் அமிர்த கரைசல், ஆஹ் அது போல நான் யூஸ் பண்ணி தான் பண்றேன்.
ம் ஆ ம் சரி.
மா இயற்கை மா முறையில பண்றதுக்கு மெயினா மாடு வேணும்.
ஆ
நம்ம இதுக்காக வெளியில வாங்கி சாணியோ உம் பஞ்சகாவியமோ மத்தெல்லாம் செய்யறது காசு போட்டு செய்யறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ கஷ்டம். ம்
இப்ப நம்மளே மாடு கீடு வச்சிருந்தோம்னா நமக்கு செலவு கம்மியாகும்.
ம் செலவு கம்மியாகும். ஓ,
அதனால என்கிட்ட மாடு இருக்கிற வாசி அதை யூஸ் பண்ணி இப்ப பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ உங்கள்கிட்ட மாடு இருக்கிறதுனால பண்றீங்க.
ம்.
இப்ப வேற ஆளு மாடெல்லாம் இல்லாதவங்க பண்ணணுங்கும் போது வெளியில இருந்து வாங்கி தான் பண்ணலாம்.
வெளியில இருந்து வாங்கி தான் பண்ணோம். என்ன கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும்.
காஸ்ட் அதிகமாகும்.
ஆ.
இயற்கையான முறையில சாப்பிடணும்னு செலவு பண்ணா பண்ணிக்கலாம்.
ஆமா.
அக்கா, இப்போ பஞ்சகாவியம் சொன்னீங்க.
ம். ம்.
இப்ப இயற்கை விவசாயம் பண்றதுக்கு பஞ்சகாவியம் மட்டும்தான் பயன்படுத்தணுமா, இல்ல வேற அதுக்கு அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் எதுவும் உரம் கொடுக்க வேண்டியது இருக்கா? அது என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்களேன்.
ம். அதாவது நட்டதுக்கு அப்புறம் நாட்டாங்கல்ல இருந்து எடுத்து நட்டதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நட்டதுக்கு அப்புறம் பச்சை திரும்பினதுக்கு அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு ஆஹ் பஞ்சகாவியம் விடணும்.
ம் ஆ ம் ம் சரி.
விட்டதுக்கு அப்புறம் பத்துலேருந்து நட்டதுக்கு அப்புறம் சொல்றேன், பத்துலேருந்து பதினஞ்சு ஒரு இருபது நாள் கேப்பில் மீன் அமிலம் விடலாம்.
ம். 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 சரி.
மீன் அமிலம் எப்படின்னு கேட்டாக்கா, மீன்லேருந்து வர வேஸ்ட்டு தண்ணி எடுத்து அப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு லிட்டர் மீன் அமிலம் கிடச்சிதுன்னா கால் கிலோ நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் ரெண்டு நாள் நல்லா ஊற வச்சுக்கணும்.
ம். வேஸ்ட்டு தண்ணி. ஆ. ஓ. ஆ. நாட்டு சர்க்கரை. ம். ம். சரி.
பக்கெட்டில் ஃபுல்லாக கவர் பண்ணி எதுவும் காற்று கீத்து பூராமல் கவர் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ. அதுவும் பஞ்சகாவியம் போலயே.
பஞ்சகாவியம் போல் ரெண்டு நாள் வச்சதுக்கு அப்புறம் மூணாவது நாள் இதேமாரி ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல்.
ஆ. ம். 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 நூறு எம்எல். ஆ.
ஆ ஆமாம், நூறு எம்எல் மீன் அமிலத்தை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம்.
அதுவும் பஞ்சகாவியம் மெத்தட் தான். ம். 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 ஸ்ப்ரே பண்ணு. ஆ.
அதேமாரி மா கணக்கில் ஏழு டைமில் பத்து கேன் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ம். ம். ஸ்ப்ரே பண்ணு. ஆ.
மீன் அமிலம் நட்டதுக்கப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு ஒரு ட்ரிப்பு கொடுத்துட்டு அப்புறம் இருபதுலேருந்து முப்பது நாளைக்கு ஒரு ட்ரிப்பு புண்ணாக்கு கரைசல், அதாவது நாட்டு புண்ணா கடல புண்ணாக்கு இருக்குல்ல, கடல புண்ணாக்கை நல்லா நம்ம தூள் பண்ணிட்டு அதோட நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி நாட்டு சர்க்கரை வாழைப்பழம் இதை மாதிரிலாம் மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதை நல்லா வடிகட்டிக்கணும்.
ஆ. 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 ஆமா. ஆ. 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 ரெண்டு நாள். ஆ. ஆ.
ஏன்னா ஸ்ப்ரேல போய் அடைச்சிக்கும் கொண்டுக்கும், அதனால எல்லாத்தையுமே கொஞ்சம் வடிகட்டிக்கணும்.
அடைஞ்சு வடிகட்டிக்கணும். ஆ. ம்.
வடிகட்டிட்டு இதே மாதிரி ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல் மிக்ஸ் பண்ணி அதையே இதே மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஆ. ஆ. இது அப்ப மூணு உரம் பஞ்சகாவியம், மீன் அமிலம், அது மட்டும் இல்லாம புண்ணாக்கு கரைசல், மூணு இதுவும் தேவைப்படுது.
புண்ணாக்கர் புண்ணாக்கரசன்.
இப்ப நீங்க செயற்கை விவசாயம் பண்ணீங்கன்னா என்னென்ன உரங்கள் கொடுப்பீங்க?
செயற்கை விவசாயம் பண்ணும்போது நம்ம ஃபர்ஸ்ட் அதிகமாக யூரியா யூஸ் பண்ணுவோம், டிஏபி டிஏபி அதுக்கப்புறம் பொட்டாசு இது போல் மிக்ஸ் பண்ணுவோம்.
யூரியா. ஆ. டிஏபி. ஆ.
அது மூணு மூணு ட்ரிப்பு அடிப்போம்.
சரி சரி சரி. ஆ மூணு
அறுவடை வரைக்கும் மூணு ட்ரிப்பு போல் நம்ம அடிப்போம். கேப் விட்டு பதினஞ்சு நாள் இருபது நாள் கேப் விட்டு அடிப்போம்.
ஆ. கேப் விட்டு. ஆ.
இதுக்கு தேவையில்லை.
தேவையில்ல. ஆ.
இதுக்கு மெயினாக நம்ம வந்து நடும்போது பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்க வேண்டியதில்லை.
ம்.
ஒரு மண்ணோட தரத்தை கட் கண்ட்ரோல் பண்றதுக்கு, அதாவது மண்ணோட தரத்தை குறைக்கிறதுக்கு பூச்சிக்கொல்லி தான் இப்போ எல்லாம் வீணா ஆகுது, வீணாக்குது.
அடிக்க வேண்டியதில்லை. ஆ. வீணாக்குது. ஆ.
மண்ணோட தரத்தை வீணாக்குறது பூச்சிக்கொல்லி மருந்து தான்.
வீணாக்குது பூச்சிக்கொல்லி. ஆ.
அது நடவுக்கு இந்த இயற்கை முறை பண்ணும்போது பூச்சிக்கொல்லி மருந்தை யூஸ் பண்றது இல்லை.
ஆ. ஆ.
அப்ப மண்ணோட தரம் வந்து நல்லா இருக்கு.
ஆ. நல்லா இருக்கு.
நல்லா ஆமா.
இப்ப இந்த இயற்கை விவசாயம் பண்றதுனால மண் தரமும் நல்லாவுது, நமக்கு உடல் நலமும் பிரச்சனை இல்லாம இருக்கு.
ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் சின்ன வயசா இருக்கும்போது நம்ம பா தாத்தா பாட்டிகள்லாம் எண்பத்தஞ்சு தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப நம்ம காலம்லாம் அதுவே பண்ண முடியாது போல. இப்ப என்னோட அப்பாலாம் ஒரு அறுபத்தி அஞ்சு வயசாகுது, அவங்க இன்னும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப எனக்கு ரெஸ்ட் கிடைச்சிச்சுன்னா தூங்குறதுக்கு தான் தோணுதே தவிர வேலை செய்யறதுக்கு தோணல. அவங்களுக்கு அதே ரெஸ்ட் கிடைச்சிச்சுன்னா ஏதோ ஒண்ணு நோண்டிட்டு இருப்பாங்க. அது காரணம் வந்து இந்த உணவு முறையா கூட இருக்கலாம், யூஸ் பண்ண உணவு முறையா இருக்கலாம்.
ம். ஆமா, பழைய காலத்துல யூஸ் பண்ணுவோம். ம்.
இப்ப நம்ம இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் இந்த செயற்கை விவசாயம் தான் அப்படிங்கிறீங்க.
ஆமா. ம். ஆமா.
சரிக்கா, இப்ப நீங்க வந்து மாடு இதெல்லாம் வச்சு பண்றீங்க.
ம்.
இப்ப நா- நாட்டு மாடு அது மாதிரி மாடு வகைகள்லாம் நிறைய வகைகள் இருக்கு.
ம்.
இப்ப இயற்கை ம- விவசாயத்திற்கு எந்த மாடு சிறந்தது? எந்த மாடை பயன்படுத்தலாம்? இல்ல நம்ம ஏரியா சைடுல இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற உள்ள மா மாடுகளே தே உப- இது பண்ணிக்கலாமா?
ம்.
இல்ல வெளியில எல்லாம் அந்த சிந்து என்னமோ அஹ், நிறைய கீரு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
நம்ம எந்த மாடை யூஸ் பண்ணா இயற்கை விவசாயத்துக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ஆ பழைய காலத்துல நாட்டு மாடு, இப்ப இருக்கிற மாடு தான் யூஸ் பண்ணாங்க.
சரி.
இருந்தாலும் இயற்கை விவசாயம்னு பண்ணும்போது நாட்டு மாடு, அதாவது சாகிவாலு, கீரு, காங்கிரேஜு, அதே மாரி ஓங்கோலு, அது மாரி அந்த மாரி பழைய காலத்து நாட்டு மாடுகள் இருந்தா ரொம்ப பெஸ்டா இருக்கும்.
ம். கீரு, ஆ. ஆ. பழைய காலத்து ஆ பெஸ்டா இருக்கும். ஆ சரி.
இல்லாத பட்சத்துக்கு இப்ப இருக்கிற நாட்டு மாடை யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஏன்னா பழைய காலத்து நாட்டு மாடு அந்த நா- மாடெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதோட சாணியோ இல்ல கோமியமோ வந்து தரமா நல்லா இருக்கும்.
ம். ம். தரமா நம்மள மாதிரி தான் அது. அப்போ உள்ள உணவு முறையும் அதுக்கும் இப்போ மாறிடுச்சுல. நம்ம உரம் போட்டு தீனியை கொடுத்துட்டோம், அதனால ஆ பெஸ்டா இருக்கும்.
ஆ. ம். அது கொஞ்சம் பெஸ்டா இருக்கும். ஆமா.
இப்போ நீங்க என்ன மாதிரி வ- வகை மாடு வளர்க்குறீங்க?
ஆ என்னட்ட இருக்கிறது சாகிவால் இருக்கு, கீர் இருக்கு, ஆ காங்கிரேஜ் இருக்கு, ஆ ஓங்கோல் வகை போல இருக்கு.
ம். கீரு, ஆ. ஆ. சரி. இப்போ அந்த கோமியம் ரெடி பண்றீங்கல்ல, அந்த கோமியம்லாம் எப்படி அந்த மாட்டோட கோமியம் தேவை, அதை எப்படி எடுக்கிறது?
ம்.
அதுக்குன்னு ஏதோ தொட்டி மாதிரி இருக்குதா, இல்ல எப்படி அதை ரெடி பண்றது?
இப்போதைக்கு நான் வந்து தொட்டியும் ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
சரி.
ஆ க க- சிமெண்ட் தொட்டி போல பண்ணியிருக்கேன்.
சரி.
அதை வந்து ம், சேர்க்கறதுக்கு, சேமிப்பு பண்றதுக்கு, அதுலேருந்து எடுத்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு கேன் போல இருக்கு.
சரி. Can.
பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் can போல இருக்கு.
சரி சரி சரி.
மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு அது சிமெண்ட் தொ- தொட்டிலேருந்து எடுத்து கோமியத்தை இந்த கேன்ல கலக்கும் போது மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு கேன்ல வச்சுக்கிறோம்.
சரி. ஆ. சரி, ஓகே ஓகேக்கா.
அது.
அக்கா, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வந்து அந்த விவசாயம் பண்றதுக்கு அஹ், நாத்து நட்ட பிறகு அடுத்தது இத்தனை நாள் வளர்ந்த பிறகு அதை பத்தி நீங்க டீட்டெயில் சொன்னீங்க, என்னென்ன உரம் சேர்க்கணும் அப்படிங்கறத மூணு வகையான உரத்தை பத்தி சொல்லிட்டீங்க.
ம். ம்.
இப்ப செயற்கை விவசாயம் பண்ணும்போது ஏதோ பூச்சி அடிச்சிட்டு அந்த மாதிரி எல்லாம் டீட்டெயில் சொல்லுவாங்கல்ல, அப்ப அந்த இயற்கை விவசாயத்திலையும் பண்ணும்பொழுதும் அது நடக்கும்ல, அப்ப இயற்கையான உரம் என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்களேன், மருந்து.
ம். ம். ஆமா. ஆ இயற்கை முறையில பண்ணும்போது பூச்சி இதெல்லாம் தாக்க தான் செய்யும்.
சரி.
அதாவது நடவு நட்ட போதும் சரி, நாட்டா நாட்டாங்கலை நாத்து இருக்கும் போதும் சரி.
ம்.
அப்ப நம்ம எதனா யூஸ் பண்ணோம்னாக்கா பச்சை மிளகா, ஆ மிளகு, பூண்டு, இஞ்சி மூணுத்தையும் நல்லா அரைச்சிக்கிட்டு நல்லா வடிகட்டிக்கணும்.
ம். ஆ. பூண்டு, ஆ. ஆ. சரி. சரி.
வடிகட்டிட்டு இதே மாரி நூறு எம்எல், நூறு எம்எல்ல ஒரு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி இதே மாரி ஸ்ப்ரே பண்ணணும்.
நூறு எம்எல். ஆ. ஸ்ப்ரே பண்ண. ஆ.
எப்பப்ப பூச்சி அடிக்குதோ, ரொம்ப இயற்கை முறையில பண்ணும்போது பூச்சி வராது, தாக்காது.
ஆ. வராது. ஆ. சரி.
அதனால ஏன்னா பசுமை வந்து கம்மியா தான் கொஞ்சம் இருக்கும், அவ்வளவு தாக்காது.
கம்மி. தாக்கா.
சப்போஸ் அப்படி இருந்தா இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம்.
ம். சரி, ஓகே ஓகேக்கா.
ஆ.
இப்ப இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு இந்த இயற்கை விவசாயத்தை பத்தி எதுவும் ஆஹ் இயற்கை விவசாயம் ப- பத்தி எதுவும் சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம்.
இயற்கை விவசாயம் நம்பி பண்ணலாம் இப்ப, ஏன்னா நிறைய பேர் விவசாயமா விவசாயியா இருக்காங்க, விவசாயம் பண்றதுல ஆர்வமா இருக்கிறாங்க.
ம்.
அந்த விவசாயிங்கிறதே ஒரு இப்ப ஒரு பெருமையா மாறிட்டு இருக்கு.
ம்.
பழசுல விவசாயம் தான் பெஸ்டா இருந்துச்சு, இடையில அந்த எல்லா பசங்களும் படிக்க போறது இது பண்றதுனால விவசாயத்தை மறந்துட்டாங்க.
ம். ம்.
இப்ப திருப்பி எல்லாருமே பழசை நோக்கி போறோம். இந்த ப- மண்பானையில சமைக்கிறதா இருக்கட்டும், இயற்கை உணவு முறைகளா இருக்கட்டும், எல்லாமே இயற்கை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
இப்ப செயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுற விதமா நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நானே ஆரம்பத்துல இயற்கை முறையில பண்ணுனாக்கா நம்ம லாபம் அது கிடைக்குமா?
சரி.
செலவு அதிகமாகும்னு எல்லாருமே சொன்னாங்க.
ஆ.
ஆ லாபத்த எதிர்பார்க்க முடியாது. செலவு தான் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இருந்தாலும் செஞ்சு பார்ப்போமேன்னு அதிகமா இல்லாட்டினாலும் ஒரு ரெண்டு மா போல செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்குனேன்.
ம். ம். செஞ்சு பார்ப்போம். ஆ. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மா மாத்திக்கலாம்னு ஐடியா பண்ணிருக்கீங்களா அப்படி?
மா ஆமா. ஏன்னா நம்மள்ட்ட மாடு இருக்கு.
ஆ சரி. ஆ.
அத வச்சுட்டு நம்ம வெளியில இருந்து எதுவும் வாங்க வேண்டியதில்ல.
ஆ.
காசு போட்டு எதுவும் வாங்க வேண்டியதில்ல.
சரி.
அதனால செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ரெண்டு மா போல செஞ்சு பார்த்தேன்.
ஆ.
ஆ லாபம் கம்மியா இருந்தது.
ஆ. ஆ.
இருந்தாலும் அந்த அரிசிய நம்ப தயார் பண்ணி நம்ம சாப்பிடும்போது, அது ஒரு சந்தோஷம் கிடைச்சது.
ஆ. சந்தோஷமா இருக்குது. சரி, ஓகே ஓகேக்கா. நான் இப்ப இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோ எடுக்க வந்தேன்னா, இன்னைக்கு வந்து உழவர் திருநாள்.
ம்.
ஆஹ் பொதுவாகவே பொங்கலுக்கும் விவசாயத்திற்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு.
ம்.
நம்ம அதுக்கு முன்னாடிலாம் இந்த விவசாய டைம் ஜனவரி மாசத்துலதான் வருங்கிறதுனால அந்த புதுசா அறுவடை பண்ண நெல்லை எடுத்துட்டு வந்து அதை கையாலேயே குத்தி அதை வச்சுதான் பொங்கல் கிண்டிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்ப அதெல்லாம் பழசு எல்லாருமே மறந்துட்டாங்க.
ம்.
அப்படிங்கிறதுனால நீங்க இப்ப தேவூர் பக்கத்துல இயற்கை விவசாயம் பண்றீங்க, உங்கள்கிட்ட இந்த வீடியோ எடுத்து இந்த உழவர் திருநாள் அன்னைக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ எடுக்க வந்தேன்.
ம். இவ்வளோ நேரம்.
இயற்கை விவசாயம் எப்படி பண்ணலாம், ஆஹ் அந்த விவசாயம் பண்றதுக்கு எப்படி எப்படி உரங்கள் தயார் பண்ணலாம், இயற்கை விவசாயத்தை யார் யார் பண்ணலாம் ஆஹ் அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம இப்ப தெரிஞ்சிருப்போம்.
ஆளுக்கு ஒரு சேர் எடுத்து வந்து பெருமாளு. சேர் எடுத்து வந்து.
இதை மாதிரி பயனுள்ள வீடியோவை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Please support.